நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுல தூதராக இருந்தார்கள் ஒரு பதிமூணு வருஷம், மதீனாவுல தூதராக இருந்தாங்க ஒரு பத்து வருஷம். இந்த இரண்டு பகுதியினுடைய இறை நம்பிக்கை எப்படி இருந்துச்சு தெரியுமா? மக்காவுல பொதுவான சில நல்ல மனிதர்களாக யாரை கற்பனை செஞ்சாங்களோ அவர்களை எல்லாம் அல்லாஹ்வுக்கு சமமாக கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. அல்லாஹ்விடத்துல பரிந்து பேசுவார்னு நினைச்சுக்கிட்டாங்க. அல்லாஹ்விடத்திலே முறையிட்டு நமக்கு நோய் நிவாரணத்தை பெற்றுத் தருவார்கள், பொருளாதாரத்தை பெற்றுத் தருவார்கள், அருள் வளத்தை பெற்றுத் தருவார்கள், மன்னிப்பை பெற்றுத் தருவார்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுக்கு சமமாக அந்த மனிதர்களை நல்லடியார்களாக கற்பனை செய்து அவர்களை இறைவனுடைய அந்த ஏஜெண்டுகளாகவே வைத்துக் கொண்டார்கள். இந்த கற்பனை அவர்கள்ட்ட இருந்தது. அல்லாஹ்தான் கடவுள் என்றும் நம்பினார்கள். திருக்குர்ஆன்ல மக்காவாசிகளின் இறை நம்பிக்கையை அல்லாஹ் சொல்கின்றான், ஒலையின் சஅல்தஹும் மன் கலக்க சமாவாத்தி வல்லர்ல் வ சஹர ஷம்ஸ வல் கமர் ல யக்கூலுன்ன அல்லாஹ். அந்த மக்கா காஃபிர்கள், அந்த அபூஜஹ்லு, அபூ லஹபு, உத்துபா, ஷைபா, அந்த கூட்டத்தில் தான் அல்லாஹ் கேட்க சொன்னான், வானங்களை படைத்தது யார், பூமியை படைத்தது யார், சூரியன் சந்திரனை நிர்வகித்தவன் யாருன்னு கேளுங்க. அவர்கள் அல்லாஹ்ன்னு தான் சொல்லுவாங்க. இவ்வளவு ஏங்க, பத்ர் களத்தை சந்திக்கும் போது அபூஜஹல் அல்லாஹ்ட்ட தானே உதவி தேடிட்டு வந்து நின்னான். கடலில் மலையளவு அலை சூழ்ந்த போது கூட கப்பலில் பயணித்த மக்கத்து காபிர்கள் என்ன சொன்னார்கள்? ஒலையின் அஞ்சைத்தனால் லக்குனன்ன மின ஷாக்கிரின். இறைவா எங்களை காப்பாத்திரு, நீ தான் எங்களை காப்பாற்ற முடியும், வேற யாரும் எங்களை காப்பாற்ற முடியாது என்று தஅவுல்லாஹ முஹ்லிஸின லஹுத்தீன். அல்லாஹ் எப்படி வணங்குனாங்க, எப்படி பிரார்த்திச்சாங்க? அப்படியே உள தூய்மையா, நீ தான் எங்களை காப்பாற்ற முடியும், எவனும் வரமாட்டான் என்று உள தூய்மையாக பிரார்த்தனை செய்தவர்கள் மக்கா காஃபிர்கள். ஆனா அவங்க காஃபிர்கள் பாருங்க, அல்லாஹ் அவர்களுக்கு வச்ச பேர் காஃபிர்கள், முஸ்லீம் இல்லை. காரணம் என்ன? அந்த காரணத்தையும் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், யாபுதுன மின் தூனில்லாஹி மாலா எதுர்ருஹும் வலா யன்ஃபஉஹும். தங்களுக்கு எந்த தீங்கிழைக்காத, தங்களுக்கே நன்மையும் செய்து கொள்ளாதவற்றிடத்தில் இவர்கள் வழிபாடு செய்தார்கள், வணங்கினார்கள், வழிபட்டார்கள், பிரார்த்தனை செய்தார்கள். இப்ப யக்கூலூன, ஏன் இதை செஞ்சாங்கன்னு கேட்டா அவங்க சொன்னார்கள், ஹா உலாயி சுஃபாவுனா இந்தல்லா, இவங்கெல்லாம் அல்லாட்ட எங்களுக்கு சிபாரிசு பண்ணி எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க என்று நம்பினார்கள். அந்த காரணத்தினால் குட்டி குட்டி தெய்வங்களை போன்று அவர்கள் சிறிய சிறிய தேவைகளுக்கு இவர்களை முறையிட்டார்கள், பெரும் தேவைகளுக்கு அல்லாவை முறையிட்டார்கள். அதனால் அவர்கள் காஃபிரானார்கள். இவர்களுக்கு மத்தியில் நபிகள் பெருமகனார் தூதராக நியமிக்கப்படுகிறார்.